ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி குருமா செய்கிறது எப்படி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது மூணும் பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் 8 ஹவர்ஸ் ஊற வச்ச பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்தோடனே ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பட்டாணி குருமா. இது இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி இலை தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.